எலியா போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி கர்த்தரத்துல வேண்டின பொழுது கர்த்தர் அவன் அப்படியே விட்டு விடல. தன்னுடைய தூதனை அனுப்பி திரும்ப திரும்ப ஆண்டவர் எலியாவை எழுப்பிக் கொண்டே இருந்தார். எலியாட்ட ஆண்டவர் சொல்கிற விஷயம் என்ன? நீ கர்மேல் பர்வதத்துல எனக்காக வைராக்கியம் கொண்டு நீ அக்கினி இறக்கும் போது மட்டும் நான் உன் கூட இருக்க போறது இல்ல. உன் வாழ்க்கையில நீ தாழ்வுல இருக்கும்போது, தோல்வியில இருக்கும்போது, துவண்டு அந்த சூறைச்சடை அண்டையில படுத்து கொண்டிருக்கும் பொழுதும் நான் உன்னை விட்டு கொடுக்க போறது இல்ல. நான் உன்னை தேடி தேடி வந்து மறுபடியும் எழுப்பி உன்னை ஓடச் செய்கிற கர்த்தராக நான் இருக்கிறேன். எலியா ஒரு வேளை யோசித்திருக்கலாம், நான் ஒருவன் மாத்திரம் இருக்கிறேன்னு சொல்லும்போது கர்த்தர் அவன்கிட்ட சொன்னாரு, நான் பாகால் முன்பதாக முழங்கால் படிக்காத ஏழாயிரம் பேரை எனக்காக நான் வைத்திருக்கிறேன்றார். ஒருவேளை எலியா யோசித்திருக்கலாம், ஏழாயிரம் பேர் இருக்கும்போது அப்புறம் நான் எதுக்கு அப்படின்னு சொல்லி. நான் இப்படியாக யோசிக்கிறேன், அந்த ஏழாயிரம் பேரும் ஒளிஞ்சிருக்காங்க. எந்த அளவுக்கு ஒளிஞ்சிருக்காங்கன்னா எலியாவுக்கே தெரியல ஏழாயிரம் பேர் இருக்காங்க, அந்த அளவுக்கு ஒளிஞ்சிருக்கிறாங்க. எலியா மாத்திரம்தான் அவருடைய நாமத்தை குறித்து வெட்கப்படாதபடிக்கு தைரியமாக பொது இடத்துல அவருக்காக நின்று கொண்டிருக்கிறான். இன்னொரு விஷயம், ரோமர் பதினொன்னு இருபத்தி ஒன்பது சொல்லுது, அவருடைய அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகளே. His callings and his gifts are irrevocable. கர்த்தர் உங்க மேல அழைப்பை வச்சுட்டார்னா எந்த காரணத்திற்காகவும் ஆண்டவர் அதை விட்டு கொடுக்க போறதில்ல, மாத்த போறது இல்ல. ஆண்டவர் திரும்ப திரும்ப உங்களை பலப்படுத்தி ஓடச் செய்கிற கிருபையுள்ள கர்த்தராக இருக்கிறார். May God bless you. May God bless you.